ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் தொடர்ந்து ஜெபித்து வருவதை போல இந்த நாளில் கூட இந்த ஃபேஸ்புக், யூடியூப், இந்த ஷார்ட்ஸ் வீடியோக்களுக்கு அடிமையாய் கிடக்கின்ற சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள், பெரியவர்கள் இருக்கிறார்கள், வயதானவர்கள் இருக்கிறார்கள். இந்த அடிமைத்தனங்கள் நீங்கும்படியாக ஜெபிக்க போகிறோம். இந்த ரீல்ஸ் காரியங்கள்ல இருக்கிற அடிமைத்தனங்கள், அது மாத்திரமில்லாமல் இந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோக்களில் சிறு காரியங்களில் ஒரு பெரிய விதையை, தீமையான விதையை சிறு பிள்ளைகளுக்குள்ளேயோ பெரியவர்களுக்குள்ளேயோ சத்ருவானவன் வீணாக விதைத்து விட்டு போகிறான். இதே போல் விதைகள் விதையாக மாறி பலனை கொடுக்காதபடி வேறு அறுக்கபடியாக தீமைகள் எல்லாம் விலகும்படியாக நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சமூக வலைதளங்களை உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த ஷார்ட்ஸ் வீடியோ என்ற பெயர்ல ஆண்டவரே ஜனங்களுக்கு அடிமையாய் படித்து வைத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கள் இருக்கிற எல்லா அடிமைத்தனங்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறி போகட்டும் ஆண்டவரே. இந்த ரீல்ஸ் காரியங்கள்ல இருக்கிற அடிமைத்தனங்கள் எல்லாம் மாறி போகட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் மாற்றுகிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, சிறு சிறு ஏதோ எல்லாம் நிறைய நல்ல காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் சத்ருவானவன் அநேக தீமையான காரியங்களை இதற்குள் விதைத்து விட்டு போய் விடுகிறான் ஆண்டவரே. விதைத்து விட்டு விட்டு போய் விடுகிறான் ஆண்டவரே. இதற்கு அடிமையாய் கிடக்கிற சிறு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பெரியவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாலிப சகோதரர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இதை பார்க்காம மணிக்கணக்காக பார்த்து கொண்டு இருக்கிற அடிமையாய் கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க மீட்டெடுப்பீராக ஆண்டவரே. இந்த அடிமைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் விட்டு விலகி போகட்டும், ஒவ்வொரு வீட்டையும் விட்டு விலகி போகட்டும் ஆண்டவரே. இந்த அடிமைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால விலகி போவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த அடிமைத்தன ஆவிகளில் இருந்து கர்த்தர் நீங்க மீட்டெடுங்க ஆண்டவரே. விசேஷமாக சிறு பிள்ளைகளை மீட்டெடுங்க, வாலிபர்களை மீட்டெடுங்க, பெரியவர்களை மீட்டெடுங்க ஆண்டவரே. மீட்டெடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஃபேஸ்புக், யூடியூப் ஆண்டவரே, இன்ஸ்டாகிராம் போன்ற வலைதளங்களுக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா சத்ருவின் சகல திட்டங்களும் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறட்டும் ஆண்டவரே. இந்த வலைதளம் என்ற பெயர்களில் வலையை விரித்து வைத்திருக்கிற எல்லாவித பொல்லாத ஆவிகளும் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, சாப்பாடு இல்லாம இருந்துடுறாங்க, தண்ணி இல்லாம இருந்துடுறாங்க. ஆனால் இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப் இதற்கு அடிமைத்தனத்திலிருந்து வர முடியாமல் இருக்கின்ற எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறாங்களப்பா, கோடிக்கணக்கானவர். அவர்கள் எல்லாரையும் மீட்டெடுங்க ஆண்டவர். அதே போல சிறு சிறு காரியங்கள், அந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கள் மூலம் சத்துருவானவன் ஈஸியா சிறு பிள்ளைகளுக்கு வேண்டாத காரியங்களை, வேண்டாத தீமையான காரியங்களை விதைத்துறானப்பா ஆண்டவர். இந்த சின்ன சின்ன வீடியோக்கள் மூலம் தீமையான காரியங்களை விதைத்து அவர்களையும் அதே போல் செய்ய வைத்து எத்தனையோ பேர் மரணத்தின் பாதைகளில் கடந்து சென்று கொண்டு இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் பைத்தியமாகி போய் கிடக்கின்றன. எத்தனையோ பேர் தங்கள் புத்தி இல்லாதவர்களை போல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவர்கள் எல்லாருக்கும் விடுதலையை கொடுங்கப்பா. ஆண்டவரே, இந்த ரீல்ஸ் என்ற பெயர்ல வேண்டாத காரியங்கள் செய்கிறவர்கள் எல்லாரும் மனம் திரும்புவார்களாக ஆண்டவரே. இதில் ஆபாசமான காரியங்கள், ஆபாசமான பேச்சுக்கள், ஆபாசமான செயல்பாடுகளை பரப்புகின்ற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்க மனம் திரும்ப பண்ணுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நல்ல நல்ல செய்திகள் ஷார்ட்ஸ் மூலம் வரட்டும், நல்ல நல்ல பாடல்கள் வரட்டும், நல்ல நல்ல கிறிஸ்துவ செய்திகள் வரட்டும், நல்ல நல்ல கிறிஸ்துவ பாடல்கள் வரட்டும். ஜனங்களுக்கு ஆண்டவரே புத்தியிலே தெளிவு உண்டாகின்ற அநேக காரியங்கள் வருவதற்காக நன்றி ஆண்டவரே. வேண்டாத அனைத்து காரியங்களும் வலைதளங்களும் முடக்கப்படுவதற்காக நன்றி. வேண்டாத அநேக வலைதளங்கள் சட்டத்திட்டங்கள் ஏற்றப்படுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ரீல்ஸுக்கு அடிமையை கிடக்கிறவர்களை மீட்டெடுங்க. இந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கு அடிமையை கிடக்கிறவர்களை மீட்டெடுங்க. ஞானமாய் கையாளக்கூடிய பக்குவத்தை கொடுங்க. நீங்க எல்லாவற்றையும் நன்மைக்கு படைத்திருக்கிறீங்க. அதை சத்துருவானவன் தீமையாய் ஆண்டவரே வழி விலகி போய்விடாதபடி பாதுகாத்துக்கணும். ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக்கொள்ளுங்க. சிறியவர்களை மீட்டெடுத்ததுக்காக நன்றி, பெரியவர்களை மீட்டெடுத்ததுக்காக நன்றி, ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்ததுக்காக நன்றி. இந்த அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து நீங்க மீட்டெடுத்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மனதார ஆசீர்வதிக்கிறோம். இதே போல் வலைதளங்களுக்கு அநேக சட்டத்திட்டங்களை கொண்டு வர பிறகாக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்திற்கும் அடிமைத்தன ஆவிகள் எல்லாம் இயேசுநாதர் விலகி போவதற்கு நன்றி. எங்கள் தமிழகத்தை விட்டு, எங்கள் இந்திய தேசத்தை விட்டு விலகி போய்விட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.